வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமியின் திருப்பாதங்களே சரணம் சஞ்சலம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் பழனி ஸ்ரீ மாம்பழ கவிச்சிங்கனா அவர்கள் திருவாயந்தருடைய திருப்பழனி வெண்பா என்ற அதி அற்புதமான பாராயண நூலில் 68வது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியில் சமர்ப்பித்து அவன் பேரருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகாசனம். கோதையர் பூந்தாள்களினும் கும்பமுலை மீதும் அரும் பாத சரம் மட்டும் பழனியே போதக விசேட எழு மாதவத்தார் தேடு அமலர் பாவ இருளோட எழு மாதவத்தார் ஊர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணா சாகரன் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சிங்களாவின் திருவடியிலே சரம் சம்சரம் முருகாசனம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவன் கரோரா. முருகா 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 பழனி ஆண்டவன் கரோரா.